வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலை ஒட்டி நூற்று தொன்னூற்றைந்து தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டது பாஜக. வாரணாசி தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களும் தங்களை மீண்டும் ஆசீர்வதிப்பார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை. பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நாளை பிரதமர் சென்னை வருகை. நந்தனம் ஒய் எம் சி ஏ திடலில் விரிவான ஏற்பாடுகள். திமுக கூட்டணியில் மூன்று தொகுதிகளை கேட்டுப்பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சி உயர்நிலைக்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டதாக திருமாவளவன் தகவல். பாஜகவுடன் தொகுதி உடன்பாடு தொடர்பாக நடத்திய முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக தமாக தலைவர் ஜி கே வாசன் பேட்டி. தமிழகம் முழுவதும் இன்று நாற்பத்து மூன்றாயிரத்து ஐம்பத்தோரு மையங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம். ஐந்து வயதுக்குட்பட்ட ஐம்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட அரசு நடவடிக்கை. பராமரிப்பு பணிகள் காரணமாக தாம்பரம் சென்னை கடற்கரை வழித்தடங்களில் இன்று மின்சார ரயில் சேவை ரத்து. பயணிகள் சிரமத்தை போக்க கூடுதலாக நூற்றி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து தமிழக எல்லையில் கண்காணிப்பு பணிகள் தீவிரம். கர்நாடகாவிலிருந்து தமிழகம் வரும் வாகனங்களை நிறுத்தி ஒசூர் ஜுஜுவாடி சாவடியில் போலீசார் சோதனை. இஸ்ரேல் ராணுவ தாக்குதலால் உருக்குலைந்த காசா மக்களுக்கு உதவி. முதல் முறையாக மூன்று விமானங்களில் உணவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்தது அமெரிக்கா. மகளிர் பிரீமியர் கிரிக்கெட் தொடர் லீக் போட்டி. பெங்களூருவை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி மும்பை அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், கேரளா, தெலுங்கானா, கோவா, அசாம், மேற்குவங்கம், ஜார்க்கண்ட், டெல்லி, சத்தீஸ்கர், அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பதினாறு மாநிலங்களில் நூற்று தொன்னூற்றைந்து தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. இதில் முப்பத்து நான்கு மத்திய அமைச்சர்களுக்கும் இருபத்தெட்டு பெண் வேட்பாளர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஐம்பது வயதுக்கு உட்பட்ட வேட்பாளர்கள் நாற்பத்தி ஏழு பேர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர் பட்டியலில் இருபத்தி ஏழு பேர் பட்டியல் இனத்தையும், பதினெட்டு பேர் பழங்குடி இனத்தையும், ஐம்பத்தி ஏழு இதர பிற்படுத்த சமூகத்தையும் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குஜராத் மாநிலம் காந்தி நகரில் போட்டியிடுகிறார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவிலும், அமேதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியும் மீண்டும் போட்டியிடுகின்றனர். மத்திய பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சரான சிவராஜ் சிங் சௌகான் விதிஷா தொகுதியிலும், முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் மகள் பன்சூரி ஸ்வராஜுக்கு டெல்லியிலும், வடகிழக்கு டெல்லியில் பாஜக எம்பியும் போஜ்பூரி நடிகருமான மனோஜ் திவாரிக்கும் பாஜக சார்பில் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜக முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களும் தங்களை மீண்டும் ஆசீர்வதிப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கு தங்களுக்கு இன்னும் பலத்தை தருவார்கள் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதனிடையே வாரணாசி தொகுதியில் போட்டியிட தமக்கு மீண்டும் வாய்ப்பளித்ததற்கு பிரதமர் நரேந்திர மோடி பாஜக தலைமைக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மூன்றாவது முறையாக காசி சகோதரர் சகோதரிகளுக்கு சேவை செய்ய தாம் ஆவலுடன் இருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் சென்னை வருகையையொட்டி நந்தனத்தில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் பல்லடம், நெல்லையில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி வரும் நான்காம் தேதி சென்னைக்கு வருகிறார். கல்பாக்கத்தில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் மோடி அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ திடலுக்கு வருகிறார். இந்நிலையில் ஏற்பாடுகளை பார்வையிட்ட பாஜக மாநில பொதுச் செயலாளர் கரு நாகராஜன் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சித் தலைவர்கள் பங்கேற்பார்கள் என தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல், இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் என்ற பெயரில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட திமுக தற்போது எல்லோருக்கும் எல்லாம் என்ற பெயரில் பொதுக்கூட்டங்களை நடத்துகிறது. முதலமைச்சர் ஸ்டாலினின் பிறந்தநாளை கொண்டாடும் விதமாகவும் பட்ஜெட்டில் உள்ள சிறப்பம்சங்களை மக்களுக்கு விளக்கும் விதமாகவும் திமுக சார்பில் மாநகராட்சி, நகராட்சி வாரியாக வரும் நான்காம் தேதி வரை நூற்று அறுபத்தோரு இடங்களில் பொதுக்கூட்டங்கள் நடைபெறவுள்ளன. இதனிடையே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவின் கருத்து கேட்புக் கூட்டம் நிறைவு பெற்றுள்ளதாக திமுக செய்தித் தொடர்பாளர் டி கே இளங்கோவன் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி சந்தித்து பேசினார். அப்போது கிருஷ்ணசாமியின் மகனும் புதிய தமிழகம் கட்சியின் இளைஞரணி தலைவருமான ஷியாம் கிருஷ்ணசாமியும் உடனிருந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இன்று செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகளுடனும் நாளை தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி மாவட்ட நிர்வாகிகளுடனும் ஆலோசனை மேற்கொள்கிறார். பின்னர் கன்னியாகுமரியில் உலக மகளிர் தின மாநாட்டில் பங்கேற்கும் அவர் வரும் செவ்வாய், புதன்கிழமைகளில் கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்ட நிர்வாகிகளுடன் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் மூன்று தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டதாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
நாம் நான்கு தொகுதி வேண்டுமென முதலில் கோரிக்கை விடுத்தோம். மூன்று தொகுதியாவது இரண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி என்கிற அளவில் கேட்டு பெறுவது நலம் பயக்கும் என்கிற அடிப்படையிலே சிலர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது உண்மை.
பாஜகவுடன் தொகுதி உடன்பாடு தொடர்பாக நடத்திய முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அடங்கிய குழு இன்றைக்கு இங்கே வருகை புரிந்திருக்கிறது.
இந்த முதல் சந்திப்பே ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைந்தது.
இதனிடையே தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியனை பாஜக குழுவினர் சந்தித்து பேசினர். முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் ஆகியோர் தம்மை சந்தித்து பேசியபோது ஒரு மக்களவைத் தொகுதி, ஒரு மாநிலங்களவைத் தொகுதி வேண்டும் என வலியுறுத்தியதாக ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணி வேட்பாளராக நவாஸ் கனி மீண்டும் களம் இறங்குகிறார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போது எம்பியாக உள்ள நவாஸ் கனியை மீண்டும் வேட்பாளராக நிறுத்த திருச்சியில் நடைபெற்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டால் அதை இரட்டிப்பாக வரவேற்போம் என I U M L தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் இன்று போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் நடைபெறவுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் இன்று நாற்பத்து மூன்றாயிரத்து ஐம்பத்தோரு மையங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறவுள்ளதாகவும், இதன் மூலம் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடப்படும் என்றும் தெரிவித்தார். ஐந்து வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் சொட்டு மருந்து போட பெற்றோர்கள் முன்வர வேண்டும் எனவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டார். கோடை காலத்தில் ஆவின் விற்பனையை இருபது சதவீதம் அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆவினில் பால் மட்டுமின்றி ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் விற்பனையை அதிகரிக்க ஆவின் நிர்வாகம் திட்டம் வகுத்துள்ளது. இதையொட்டி நான்கு வகையான ஐஸ்கிரீம் விலையை மாற்றியமைத்துள்ள ஆவின் நிர்வாகம் விலையேற்றம் தவிர்க்க முடியாதது என்று தெரிவித்துள்ளது. தெற்கு ரயில்வேயின் பராமரிப்பு பணிகள் காரணமாக தாம்பரம் சென்னை கடற்கரை வழித்தடத்தில் இன்று மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து தாம்பரம் ரயில் நிலையம் வரை இயக்கப்படும் ரயில்கள் இன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வழித்தடத்தில் பயணம் செய்யும் பயணிகளின் நலன் கருதி மாநகர போக்குவரத்து கழகம் காலை பத்து மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரை தாம்பரம், கிண்டி, தி.நகர், சென்ட்ரல் மற்றும் சென்னை கடற்கரை வரை உள்ள வழித்தடத்தில் வழக்கமாக இயங்கும் பேருந்துகளுடன் கூடுதலாக நூற்றி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு உணவகத்தில் குண்டுவெடித்த விவகாரத்தின் எதிரொலியாக தமிழக எல்லையில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஜுஜுவாடி சோதனைச் சாவடி பகுதியில் கர்நாடகாவிலிருந்து தமிழகம் நோக்கி வரும் வாகனங்களை போலீசார் சோதனை செய்து வருகின்றனர். காரைக்காலில் பணியிலிருந்த பெண் போலீஸ் மீது தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காரைக்காலில் நடைபெற்ற சந்தனக்கூடு நிகழ்வின் ஊர்வலத்தின்போது புகைப்பிடித்துக் கொண்டு பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்த இளைஞர்களை ஒரு பெண் போலீஸ் கண்டித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் பெண் போலீஸை ஆபாசமாக திட்டி தாக்கியுள்ளனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமறைவாக உள்ள மூன்று பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
செஞ்சி அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் ஒரு இளைஞர் உயிரிழந்தார். விழுப்புரம் மாவட்டம் களையூர் கிராமத்தைச் சேர்ந்த ரங்கநாதன் என்ற இளைஞர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது நாட்டார்மங்கலம் அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து அங்கு சென்ற குடும்பத்தினர் ரங்கநாதன் உடலை பார்த்து கதறி அழுதனர். ரங்கநாதனின் சகோதரரான ராஜரத்தினம் என்பவர் இறந்து போன தன் தம்பிக்கு வாயால் ஊதி சுவாசமளிக்க முயன்றது காண்போரை கண்கலங்க செய்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் வாகனங்களுக்கு போலி காப்பீடு சான்றிதழ் வழங்கி மோசடியில் ஈடுபட்ட சகோதரர்கள் கைது செய்யப்பட்டனர். பொதுத்துறை காப்பீடு நிறுவனத்தில் பணியாற்றிய விக்னேஷ் என்பவர் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் வாகனங்களுக்கு காப்பீடு வழங்கி வந்தார். அவரது சகோதரரான ராஜேஷ்குமார் என்பவர் விக்னேஷின் காப்பீடு முகவர் கடவு எண்ணை பயன்படுத்தி நான்கு சக்கர வாகனங்களுக்கு போலியாக காப்பீடுகள் வழங்கியது தெரியவந்துள்ளது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் இருவரையும் கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலியாக காப்பீடு சான்றிதழ் வழங்கி முப்பத்தோரு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து பத்து ரூபாய் மோசடி செய்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக்கிற்கு சம்மன் அனுப்பிய நிலையில் அவர் தலைமறைவானார். இதையடுத்து அவரது வீடு மற்றும் சகோதரர்களின் வீடுகளில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது நிலம் மற்றும் திரைப்படங்கள் தயாரிப்பு தொடர்பான ஆவணங்கள், வங்கிக் கணக்கு ஆவணங்களை பறிமுதல் செய்து சாதிக்கின் வீட்டிற்கு சீல் வைத்து சென்றனர். அவருக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸும் வழங்கப்பட்டது. இதனிடையே சோதனையின்போது கைப்பற்றப்பட்ட வங்கிக் கணக்கு ஆவணங்களை அடிப்படையாக வைத்து முதற்கட்டமாக ஜாஃபர் சாதிக்கின் எட்டு வங்கிக் கணக்குகளை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் முடக்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் கருங்காலி மாலை வாங்க சென்றவர் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மானாமதுரையை அடுத்த கொன்னங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் கருங்காலி மாலை வாங்குவதற்காக மானாமதுரையில் உள்ள விஜய மார்த்தாண்டம் என்பவரது நகை பட்டறைக்கு சென்றுள்ளார். அப்போது கூடுதல் பணம் கேட்டதால் நகைப்பட்டறை உரிமையாளருக்கும் சதீஷ்குமாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் ஆத்திரமடைந்த நகைப்பட்டறை உரிமையாளர் விஜய மார்த்தாண்டம் சதீஷ்குமார் மீது ஆசிட் வீசியதாகவும் சொல்லப்படுகிறது. படுகாயமடைந்த சதீஷ்குமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நகைப்பட்டறை உரிமையாளர் விஜய மார்த்தாண்டத்திடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த பதினோரு ஸ்பா சென்டர்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. அண்ணாநகர் பகுதியில் உரிமம் இல்லாமல் சட்டவிரோதமாக ஸ்பாக்கள் இயங்கி வருவதாகவும் மசாஜ் சென்டர் என்ற பெயரில் பாலியல் தொழில்கள் நடைபெற்று வருவதாகவும் புகார்கள் எழுந்தன. இதையடுத்து தனிப்படை போலீசார் அதிரடி சோதனை நடத்தி உரிமம் இல்லாமல் சட்டவிரோதமாக இயங்கி வந்த பதினோரு ஸ்பா சென்டருக்கு சீல் வைத்தனர். அவற்றின் உரிமையாளர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேல் ராணுவ தாக்குதலால் உருக்குலைந்த காசா மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை அனுப்பி ஐநா மற்றும் பிரான்ஸ், ஜார்டன் உள்ளிட்ட பல நாடுகள் உதவி செய்து வருகின்றன. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவளித்து வரும் அமெரிக்கா முதன்முறையாக காசா மக்களுக்கு உணவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை ராணுவ விமானங்கள் மூலம் அனுப்பி வைத்துள்ளது. அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான மூன்று விமானங்கள் காசாவின் தென்மேற்கு பகுதியில் உள்ள மவாசி நகரில் பறந்தபடி முப்பத்தெட்டாயிரம் உணவுப் பொட்டலங்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை பாராசூட் மூலம் மக்களுக்கு அனுப்பி வைத்தன.
விண்ணிலிருந்து தரையிறங்கிய நிவாரணப் பொருட்களைக் கண்டு காசா மக்கள் ஆர்வமுடன் ஓடினர். தங்களுக்கு எதிரான இஸ்ரேல் தாக்குதலுக்கு அமெரிக்காவும் காரணம் என காசா மக்கள் குற்றம் சாட்டினர். ரஷ்யா யுக்ரைன் இடையே தொடர்ந்து போர் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் யுக்ரைனின் ஒடேசா நகரில் அடுக்குமாடி குடியிருப்புகள் முற்றிலும் இடிந்து பலத்த சேதமடைந்தன. கட்டிட இடிபாடுகளில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்தனர், பலர் படுகாயமடைந்தனர். இத்தாக்குதலில் பதினெட்டு குடியிருப்புகள் இடிந்துள்ளதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை காப்பாற்றும் பணிகளில் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் உள்ள இரண்டு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடங்கள் யுக்ரைனின் ஏவுகணை தாக்குதலால் சேதமடைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் லீக் போட்டியில் பெங்களூருவை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை அணி வீழ்த்தியது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை கேப்டன் not Sciver பவுலிங்கை தேர்வு செய்தார். இதனையடுத்து முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தோரு ரன்கள் எடுத்தது. பெங்களூரு வீராங்கனை அலைஸ் பெரி அதிகபட்சமாக நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தார். பின்னர் நூற்று முப்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய மும்பை பதினாறாவது ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை இழந்த நிலையில் இலக்கை எட்டி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. மும்பை வீராங்கனை அமெலியா கெர் இருபத்தி நான்கு பந்துகளில் நாற்பது ரன்கள் அடித்து வெற்றிக்கு வழிவகுத்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலை ஒட்டி நூற்று தொன்னூற்றைந்து தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டது பாஜக. வாரணாசி தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களும் தங்களை மீண்டும் ஆசீர்வதிப்பார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை. பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நாளை பிரதமர் சென்னை வருகை. நந்தனம் ஒய் எம் சி ஏ திடலில் விரிவான ஏற்பாடுகள். திமுக கூட்டணியில் மூன்று தொகுதிகளை கேட்டுப்பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சி உயர்நிலைக்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டதாக திருமாவளவன் தகவல். பாஜகவுடன் தொகுதி உடன்பாடு தொடர்பாக நடத்திய முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக தமாக தலைவர் ஜி கே வாசன் பேட்டி. தமிழகம் முழுவதும் இன்று நாற்பத்து மூன்றாயிரத்து ஐம்பத்தோரு மையங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம். ஐந்து வயதுக்குட்பட்ட ஐம்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட அரசு நடவடிக்கை. பராமரிப்பு பணிகள் காரணமாக தாம்பரம் சென்னை கடற்கரை வழித்தடங்களில் இன்று மின்சார ரயில் சேவை ரத்து. பயணிகள் சிரமத்தை போக்க கூடுதலாக நூற்றி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து தமிழக எல்லையில் கண்காணிப்பு பணிகள் தீவிரம். கர்நாடகாவிலிருந்து தமிழகம் வரும் வாகனங்களை நிறுத்தி ஒசூர் ஜுஜுவாடி சாவடியில் போலீசார் சோதனை. இஸ்ரேல் ராணுவ தாக்குதலால் உருக்குலைந்த காசா மக்களுக்கு உதவி. முதல் முறையாக மூன்று விமானங்களில் உணவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்தது அமெரிக்கா. மகளிர் பிரீமியர் கிரிக்கெட் தொடர் லீக் போட்டி. பெங்களூருவை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி மும்பை அணி வெற்றி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.